ஆதியாகமம் 19வது அதிகாரம் 29வது வசனத்தில் வாசிங்க. ஆதியாகமம் 19:29.
தேவன் அந்த சமபூமியின் பட்டணங்களை அழிக்கும்போது தேவன் ஆபிரகாமை நினைத்து லோத்து குடியிருந்த பட்டணங்கள் தாம் கவிழ்த்து போடுகையில்.
தேவன் போதும். ஹல்லேலூயா, போதும். அவர் உங்களை மாத்திரமல்ல, உங்கள் சந்ததியையும் நினைவில் வைக்கிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்கள் செய்கிற உங்கள் ஜெபம், நீங்கள் அவரோடு சஞ்சரிக்கிற அந்த காரியங்கள், உங்களுடைய பரிசுத்தம், உங்களுடைய நீதிமானாய் நடக்கிற தன்மை, அன்னாளை போல இருதயத்தை ஊற்றுகின்ற அப்படிப்பட்டதான ஒரு தாகமுள்ள ஜெபம் உங்களை மாத்திரமல்ல, உங்கள் சந்ததியும் நினைவிலே வைத்திருப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இங்க ஆபிரகாமுக்கு அப்படித்தான் செய்தார். ஆதியாகமம் 19:29 எழுதப்பட்டிருக்கிறது, அவர் ஆபிரகாமை நினைத்து ஆபிரகாமின் சந்ததியே நினைவு கூர்ந்தார், ரட்சித்தார், காப்பாற்றினார், விடுதலையாக்கினார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. லோத்து யாருங்க? லோத்து யாரு சொல்லுங்களேன்? லோத்து ஆபிரகாமின் சகோதரனுடைய மகன். ஹல்லேலூயா. அப்படின்னா லோத்துக்கு ஆபிரகாம் யார் வேணும்? பெரியப்பா. ஹல்லேலூயா. இப்ப லோத்து யாரு? ஆபிரகாமுடைய சகோதரன் மகன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்ப இந்த லோத்தின் காலத்துல சோதோம் கொமோரா பட்டணத்தை ஆண்டவர் அழிக்க சித்தமாய் இருந்தார். பாவங்கள் பெருகி ஓரின சேர்க்கை பெருகி இருந்த அந்த காலத்துல கர்த்தர் மகா கோபம் கொண்டு அந்த நகரத்தையே அழித்து விட வேண்டும் என்று சொல்லி முடிவெடுக்கும் பொழுதுதான் இந்த காரியத்தை ஆண்டவர் சொல்றார் பாருங்க. ஆபிரகாமை நினைவு கூர்ந்து, ஆபிரகாமோடு செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்து லோத்துவை காப்பாற்றுறாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகையினால் உங்களோடு செய்த உடன்படிக்கை உங்களை மாத்திரமல்ல, உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் தாங்கும், உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் காப்பாற்றும். ஹல்லேலூயா. அவைகளை நினைத்து நீங்க அவரிடத்துக்கு திரும்பணும், அவரிடத்துல நீங்க அண்டிக் கொள்ளணும். ஹல்லேலூயா. அவரை அன்றி வேறு துணை இல்லை நமக்கு. ஹல்லேலூயா. அதான் அழகா பாடினார், நீர் இல்லாத நாள் எல்லாம் நாள் ஆகுமா, நீர் இல்லாத வாழ்வெல்லாம் வாழ்வாகுமா. ஹல்லேலூயா. அவர் இல்லாத வாழ்க்கை ஒரு வாழ்க்கையே இல்லை. ஹல்லேலூயா. அவர் மாத்திரம்தான் நமக்கு. ஆமென். ஆபிரகாமுக்கு செய்த உடன்படிக்கையை, ஆபிரகாமுக்கு என்ன உடன்படிக்கை கொடுத்தாரு?
கடற்கரை மணலை போல் உன்னுடைய சந்ததி என்ன செய்வேன், பெருக செய்வேன்னு சொன்னாரு. அந்த உடன்படிக்கை நினைவு கூர்ந்து என்ன செய்யறாரு? இங்க லோத்துவை காப்பாற்றுறாரு. ஆமென். ஆபிரகாமுக்கு எங்கேயோ செய்தார் உடன்படிக்கை. லோத்துவின் காலத்துல வந்து லோத்துவை அழிக்காம காப்பாற்றாருன்னு சொன்னா அவர் எவ்வளவு ஞாபக சக்தி உள்ள தேவன். ஆமென். நீங்கள் ஒரு தரம் அவராலே நினைவு கூறப்பட்டால், ஒரு தரம் அவருடைய நினைவுக்குள்ளாக நீங்க வந்து விட்டீர்கள் என்று சொன்னால், கர்த்தர் உங்களை மாத்திரமல்ல உங்கள் சந்ததிகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. உங்களை நினைத்து உங்கள் பிள்ளைகளை அவர் காப்பாற்ற வேண்டும். உங்களை நினைவு கூர்ந்து உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வேண்டும். உங்களை நினைவு கூர்ந்து உங்களுடைய சொந்தங்களை அவர் ஆசீர்வதிக்க வேண்டும். உங்களை நினைவு கூர்ந்து உங்களுடைய பிள்ளைகளையும் உங்களுடைய பிள்ளைகளின் பிள்ளைகளையும் அவர் வழிநடத்த வேண்டும். ஹல்லேலூயா. உங்களை நினைவு கூர்ந்து உங்களுடைய பிள்ளைகளின் பிள்ளைகளின் தொழில்களை ஆசீர்வதிக்கணும். காலங்காலமா நீங்க செய்கிற தொழில்களை ஆசீர்வதிக்கப்படணும். ஏதோ உங்களுடைய காலத்துல மாத்திரம் அவர் ஆசீர்வதிக்கிற தேவன் அல்ல. இன்றைக்கு நீங்க ஒரு தொழிலை செய்யலாம், 2 தலைமுறை கழித்து நீங்க அந்த தொழிலை செய்தாலும் கர்த்தர் அதை ஆசீர்வதிப்பார். அதற்கு இன்றைக்கு நீங்கள் ஆண்டவரால நினைவு கூறப்படணும். ஹல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவரால் நீங்க நினைவு கூறப்பட்டு விட்டீங்க என்று சொன்னா உங்களுடைய சந்ததியே அவரிடத்துல அவருடைய சந்நிதியில ஆசீர்வாதமா நினைவு கூறப்பட்டு இருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எவ்வளவு ஒரு அழகான காரியம் பாருங்க. இன்றைக்கு நான் இருக்கிறேன், எனக்கு இன்னும் பிள்ளை பிறக்கல. இன்றைக்கு நான் ஆண்டவரால் நினைவு கூறப்பட்டேன்னு சொன்னா வேதம் சொல்லுது, உன் பிள்ளைகளையும் உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் என்ன செய்வேன், ஆசீர்வதிப்பேன். எனக்கு என் பிள்ளையே எப்படி இருக்கணும்னு இன்னும் தெரியாது இல்லைங்களா? கருவுல குழந்தை இருக்கும் பொழுது நமக்கு எப்படி என்ன தெரியும்? ஒன்றுமே தெரியாது. நம்ம எதையும் அறிய மாட்டோம். அவங்க உடல்ல சில மாற்றங்கள் ஏற்படும். பெண்களுடைய உடல்ல வயிறு கொஞ்சம் பெருசா இருக்கும். அதை வச்சு நம்ம சொல்லுவோம், இவங்க வயிற்றுல என்ன இருக்கு, குழந்தை இருக்கு. ஆனா ஆண்டவர் பாருங்க, கரு உருவாவதற்கு முன்பதாகவே என்ன செய்யறாராம் சொல்லுங்களேன், உன்னை பெயர் சொல்லி அழைக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ 2 தலைமுறை கழித்து நமக்கு பையனா பொண்ணா, அது பேரனா, நம்ம வந்து பாட்டனா இருப்போமா முப்பாட்டனா இருப்போமா, ஒன்றுமே நமக்கு தெரியாது. ஆனா ஆண்டவர் இன்றைக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கிறாரு பாருங்க, உடைய தலைமுறைகளை காப்பாற்றுகிற தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் அப்படி செய்யணும்னா நீங்க செய்ய வேண்டியது ஒரே காரியம், கர்த்தரால நீங்க என்ன செய்யப்படணும், நினைத்து கொள்ளப்படணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கு உங்களுக்கு ஒரு நண்பர் இருக்காருன்னு வைங்க, நல்ல ஆவிக்குரிய ஒரு நண்பர். ஒருபோது அவரை உங்களால் விட்டு கொடுக்க முடியாது. ஒருபோது அவரை வந்து நீங்க எந்த சூழ்நிலையும் கைவிற்ற முடியாது. உதவின்னு கேட்டு வந்த உடனே நீங்க செய்தே ஆக வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நெருக்கமான ஒரு நட்பு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த நண்பர் இறந்து போய் விடுறார் என்று வச்சுக்கொள்ளுங்க. நீங்க அந்த நண்பருடைய பிள்ளைகளை விட்டு விடுவீர்களா?
சொல்லுங்களேன். ஐயோ என் நண்பனுடைய பிள்ளை, இந்த பிள்ளையை நான் என்ன செய்வேன், பார்த்துக்குவேன். இன்றைக்கு அநேக ஜனங்கள் அப்படி இருக்காங்க. தன் சகோதரியுடைய பிள்ளை, சகோதரி இறந்த பின்பதாக ஐயோ இது என் தங்கச்சியோட பிள்ளை. உலக ஜனங்கள் எத்தனை பேர் அப்படி இருக்காங்க. ஏங்க எதார்த்தத்தை தானே பேசுறேன், நடக்காததை சொல்றேனா? நடக்காதது எதாவது சொல்றேன்னா அவர் ஏன் இப்படி ஒரு மாதிரி பாக்குறீங்க? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உலகத்துல நடக்கிறத தானே நான் சொல்றேன். ஹல்லேலூயா. தங்கச்சியோட பிள்ளை, தங்கச்சி இழந்து போயிட்டா தங்கச்சியோட பிள்ளை என்ன செய்யறாங்க? அவங்க அக்கா எடுத்து என்ன செய்யறாங்க? வளர்க்குறாங்க. தம்பியோட பிள்ளை பிறந்திருக்கு, தம்பி இறந்துட்டா என்ன செய்யறாங்க? அண்ணன் எடுத்து வளர்க்குறாங்க, உதவி செய்யறாங்க. நண்பனுடைய பிள்ளைகளுக்கு நண்பன் இறந்த பின்பதாக அந்த குடும்பத்தை தாங்குகிற நண்பர்கள் இன்றைக்கும் இருக்கிறாங்க. உலக பிரகாரமான மனுஷனே அப்படி செய்யும் பொழுது உங்களையும் என்னையும் படைத்த தேவன் எவ்வளவாய் செய்வார். ஹல்லேலூயா. அவர் செய்வது அதிக நிச்சயம் அல்லவா? ஆமென். நீங்களும் நானுமே அப்படி செய்யும் பொழுது ஒரு சின்ன நேசம், உங்க தங்கச்சி மேல வச்ச ஒரு பாசம், ஒரு நண்பன் மேல வச்ச ஒரு பாசத்தினால, ஒரு சிநேகத்தினால நீங்க அந்த நண்பனுடைய பிள்ளையையே நீங்க பாதுகாக்கிறீங்க, உதவுறீங்க, எடுத்து வளர்க்குறீங்கன்னு சொன்னா, அப்போ ஆண்டவர் இப்படி சொல்றதில்ல ஏதாவது தப்பு இருக்கா? நான் உன்னை மாத்திரம் இல்ல, உன்னுடைய சந்ததியே நான் பார்த்துக்குவேன்னு சொல்றதுல ஏதாவது தப்பு இருக்கா? ஹல்லேலூயா. அவரால முடியும். நீங்க இந்த காரியத்தை ஏதோ விளையாட்டா நினைக்காதீங்க. ஆண்டவர் இன்னைக்கு திட்டமும் தெளிவுமாய் சொல்றாரு. நீங்க அவருடைய நினைவில நினைக்கப்பட்டீர்கள் என்று சொன்னா, உங்களுடைய குடும்பத்தை அவர் நினைவு கூர்ந்தார் என்று சொன்னா, உங்களுடைய பிள்ளைகள் மாத்திரமல்ல, உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்படும். உங்களுடைய பிள்ளைகளின் பிள்ளைகளும் அவருடைய கரங்களிலே இருக்கும். அவர்களுடைய காரியங்கள் அவர் திட்டமாய் செய்வார். அவருடைய காரியங்கள் அவர் ஞானமாய் செய்வார். அதற்கு நாம செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். கர்த்தர் நம்ம நினைக்கணும். கர்த்தர் நம்மளை நினைவில் வைத்துக் கொள்ளணும். அவர் நம்மளை நினைவில் வைத்துக்கொள்ள நம்ம என்ன செய்யணும்? அதைத்தான் இவ்வளோ நேரம் பார்த்தோம். அன்னாள போல ஆண்டவரை தூஷிச்சு விடக்கூடாது. உலக ஜனங்கள் நம்மளை தூஷிச்சாலும், உலக ஜனங்கள் நம்மை நெருக்கினாலும், உலக ஜனங்கள் நம்மை குறை சொல்லினாலும் நாம் என்ன செய்யக்கூடாது? மற்றவர்கள் இடத்துல போய் இப்படியெல்லாம் என்ன சொல்றாங்களே, இப்படியெல்லாம் என்ன சொல்றாங்களேன்னு சொல்லி புலம்பக்கூடாது. புலமாறாக நீங்க என்ன செய்யணும்? ஆண்டவருடைய பாதத்துல அமர்ந்து உங்கள் இருதயத்தை ஊற்றி ஜெபிக்கணும். வேதம் சொல்லுது, அன்னாள் தன் இருதயத்திலே ஊற்றி விட்டாள். அவருடைய பாதத்திலே அன்னாள் இருதயத்தை ஊற்றி விட்டாள். அங்க அந்த மனுஷன் இவ என்ன குடிச்சிட்டு உளறாளா, குடிச்சிட்டு உளறி கொண்டிருக்கிறா போல இருக்குன்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஜெபிக்கும் பொழுது அந்த மனுஷன் அப்படி சொல்றான். அந்த ஜெபம் அந்த மனிதனுடைய பார்வைக்கு அப்படி தெரிகிறது. ஆனா அன்னாள் சொல்றா, நான் குடிக்கவும் இல்லை, நான் மதுவும் குடிக்கல, திராட்சரசமும் குடிக்கல, நான் என் இருதயத்தை என்ன செஞ்சுட்டேன், என் ஆண்டவருடைய பாதத்துல ஊற்றிட்டேன். ஹல்லேலூயா. அப்படி அவள் இருதயத்தை ஊற்றி விட்டதுனால அன்னாள் ஆண்டவருடைய சமூகத்தில் நினைவு கூறப்பட்டாள். ஹல்லேலூயா. நினைவு கூறப்பட்டது மாத்திரமல்ல, அழகான ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நோவா ஆண்டவரால் நினைவு கூறப்பட்டார். காரணம் என்ன? நோவா தன் காலத்தில் இருந்தவர்களிலேயே நோவா மாத்திரம்தான் யாரு? நீதிமானும் உத்தமனுமாய் இருந்தான். ஹல்லேலூயா. மிக முக்கியமான காரியம், தேவனோடு சஞ்சரித்தான். அப்போ நீங்களும் நோவாவை போல நீதிமானாய் பரிசுத்தனாய் தேவனோடு அனுதினமும் சஞ்சரிக்கிறவர்களாக, தேவனோடு அனுதினமும் பேசுகிறவர்களாக, தேவனோடு அனுதினமும் ஜெபிக்கிறவர்களாக, தேவனுடைய வார்த்தையிலே அனுதினமும் தியானிக்கிறவர்களாக இருப்பீர்கள் என்று சொன்னால், நோவாவை போல உங்களுடைய பிள்ளைகளும் உங்களுடைய சந்ததிகளும் ஆண்டவருடைய கரத்திலே பத்திரமாய் காப்பாற்றி வைக்கப்படும். ஹல்லேலூயா. ஆசீர்வாதமாய் வைக்கப்படும். ஹல்லேலூயா. ஆபிரகாமை பாருங்க. ஆபிரகாம் என்ன செஞ்சாரு? ஆபிரகாமை ஏன் நினைக்கணும்? ஆபிரகாம் விசுவாசத்தின் தந்தை என்று சொல்லுகிறோமே, காரணம் என்ன? விசுவாசம் ஒரு இடத்துல அதிகமா இருந்துச்சு. இன்றைக்கு வரைக்கும் ஆபிரகாமை போல விசுவாசம் உள்ள ஒரு ஜனம் இருந்ததில்லை. ஹல்லேலூயா. காரணம் என்ன? தன் அதிகமாய் நேசித்து தன் மகனையே என்ன செஞ்சுட்டாரு? ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்துட்டாரு. ஹல்லேலூயா. ஆகையினால கடைசியான ஒரு காரியம், ஆபிரகாமை போல விசுவாசம் வேணும். ஆமென். ஆண்டவர் அதை செய்தே தீர்வார். எனக்கு செய்வார், ஆண்டவர் செய்வார். ஹல்லேலூயா. சின்ன சின்ன காரியங்கள்ல விசுவாசம் வேணும். தலை வலிக்குதா உடனே போய் உடனே மாத்திரையை போடக்கூடாது, தைலத்தை எடுத்து போடக்கூடாது. ஆண்டவர் சுகம் தருவார். நான் ஜெபிக்க போறேன், நான் இந்த பாடல் பாடினா ஆண்டவர் எனக்கு சுகம் கொடுப்பார். நான் ஒரு 5 நிமிஷம் ப்ரேயர் பண்ணனா சுகம் கொடுப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகையினால கர்த்தர் நம்மை நினைக்கிறது, நினைவில் வைத்துக் கொள்வது மிகவும் முக்கியமான காரியம். கடைசி காலங்களிலே கர்த்தர் நம்மை நினைக்காம போய்விட்டாருன்னு சொன்னா நம் கைவிடப்பட்டு போய்விடுவோம். ஆண்டவருடைய பாதத்திலே நாம் நினைவில் இல்லாம போய்விட்டோம்னு சொன்னா, கர்த்தர் நம்மை நினைக்காம போயிட்டாருன்னு சொன்னா, அவருடைய வருகையில நம்ம நினைக்காம போயிட்டாருன்னு சொன்னா, நம்முடைய நிலைமை எப்படியா இருக்கும் யோசிச்சு பாருங்க. நாளைக்கே ஆண்டவர் வருகிறார் என்று சொன்னா, அவர் நம்ம நினைவில் வைக்கலன்னு சொன்னா, நம்மளை அவர் அவரோடு கூட கூட்டி கொண்டு போகலன்னு சொன்னா, இவ்வளவு நாள் நம்ம வாழ்ந்த ஜீவியம், இவ்வளவு நாள் வாழ்ந்த நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை, இவ்வளவு நாள் வாழ்ந்த நம்முடைய மாம்சத்துக்குரிய வாழ்க்கை எல்லாமே என்னவாயிடும்? வீணாவா போயிடும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகையினாலே கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நினைவில் வைத்துக் கொள்ளணும். அப்படி அவர் நம்மை நினைத்தருள வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபிக்க போகிறோம்.
ஆண்டவர் நம்மை நினைவில வைத்து அன்னாளை போல ஆசீர்வாதத்தை கொடுக்கணும். ஆண்டவர் நம்மளை நினைவில வைத்து நோவாவை போல ஆசீர்வாதத்தை கொடுக்கணும். ஆண்டவர் நம்ம நினைவில வைத்து ஆபிரகாமுடைய சந்ததியை போல ஆசீர்வதிக்கணும். அப்படி என்று யாரெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அவங்க மாத்திரம் முழங்கால் படிடுங்க. அவங்க மாத்திரம் முழங்கால் படிடுங்க. தேவனை நோக்கி கொஞ்ச நேரம் அவரிடத்துல கேட்க போகிறோம். நோவாவை போல சஞ்சரிக்க போகிறோம். அன்னாளை போல இருதயத்தை ஊற்றி செபிக்க போறோம். இன்ற நாள் முதற்கொண்டு அவர் உங்களை நினைக்கிற தேவனாக இருக்கிறார். நீங்க இது முதற்கொண்டு எதற்கும் கவலைப்படாம கடந்து செல்ல போறீங்க. இங்க வந்திருக்கிற ஒவ்வொருவர் வெறுமையா திரும்பி போக போறது இல்லை. நீங்க வந்திருக்கிற ஒவ்வொரு ஆண்டவர் என்ன நினைச்சிருக்கிறாரு, ஆண்டவர் என்ன நினைவுல வைத்திருக்கிறாருங்கிற அந்த ஒரு நிச்சயத்தோடு கடந்து போக போறீங்க. ஆண்டவர் என்ன நினைத்திருக்கிறபடினால நான் எதற்கும் கவலைப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஒரு நிச்சயத்தோடு கடந்து போக போறீங்க. ஆண்டவர் என்ன நினைத்திருக்கிறார், அதனால இந்த காரியத்தை அவர் பார்த்து கொள்வார், என் குடும்ப தேவைகளை அவர் பார்த்து கொள்வார் என்று சொல்லி விசுவாசத்தோடு கடந்து போக போறீங்க. ஆண்டவர் என்னை நினைத்திருக்கிறார், என் திருமண காரியத்தை அவர் செய்ய போகிறார் என்று சொல்லி விசுவாசத்தோடு கடந்து போக போறீங்க. ஆண்டவர் என்னை நினைத்திருக்கிறார், என்னுடைய வேலையின் தேவைகள் எல்லாம், நான் கையிட்டு செய்கிற வேலைகள் எல்லாம் அவர் ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி ஒரு நிச்சயத்தோடு கடந்து போக போறீங்க. கண்களை மூடி செபிங்க. கர்த்தர் உங்களை நினைத்தருள போகிறார். கர்த்தர் உங்களை நினைவுல வைக்க போகிறார். இருதயத்தை ஊற்றி செபி.